பொங்கல் விழாவின் முதல் நாளான போகி பண்டிகை இன்று மாநிலம் முழுவதும் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. அதிகாலையிலேயே பழைய பொருட்களை தெருக்களில் தீயிட்டு கொளுத்தி மக்கள் பொங்கல் பண்டிகையை வரவேற்றனர். இதனால் பல்வேறு பகுதிகள் புகை மண்டலமாக காட்சியளித்தன. பழையன கழிதலும் புதியன புகுதலுமே போகி பண்டிகை. மனதில் உள்ள தீய எண்ணங்களையும் தூக்கி எறிய வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையில் வீட்டில் உள்ள பழைய பொருட்களை எரித்து போகி பண்டிகை ஆண்டுதோறும் கொண்டாடப்படுவது வழக்கம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை வரவேற்கும் விதமாக இன்று அதிகாலையிலேயே சாலையில் பழைய பொருட்களை எரித்து போகியை மக்கள் கொண்டாடி வருகின்றனர். இதனால் சாலைகள் புகையால் சூழப்பட்டு புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட சின்னையங்குளம், மிலிட்டரி ரோடு போன்ற பகுதிகளில் ஏராளமான சிறுவர் சிறுமியர்கள் மேளதாளங்கள் முழங்க போகி பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடினர். இதனிடையே கழிவுகளை தீ வைத்து எரிப்பது சுற்றுச்சூழல் மாசை விளைவிக்கும் என்பதால் தீ வைப்பதை பொதுமக்கள் தவிர்க்க மாநகராட்சி நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. இதேபோல திருவள்ளூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பொதுமக்கள் அதிகாலை முதல் தங்கள் வீடுகளுக்கு முன்பு பழைய பொருட்களை கொளுத்தி தீ மூட்டி எரிய வைத்து உற்சாகமாக போகி பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். சிறுவர்கள் மேளங்களை அடித்தும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே பொங்கல் பண்டிகையை தமிழகத்தின் பல்வேறு கல்வி நிறுவனங்களிலும் மாணவர்கள் பொங்கல் வைத்து உற்சாகமாக கொண்டாடினர். விழுப்புரம் அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் கல்லூரி மாணவ மாணவிகள் மண்பானையில் பொங்கலிட்டு பாரம்பரிய உடை அணிந்து கும்மி அடித்து விளையாடி மகிழ்ந்தனர். மேலும் கயிறு இழுத்தல், மியூசிக்கல் சேர் போன்ற போட்டிகளில் பங்கேற்று ஒருவருக்கொருவர் பொங்கல் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். நாகையில் பாரம்பரிய முறைப்படி இயற்கை விவசாயத்தில் தயாரிக்கப்பட்ட கைக்குத்தல் அரிசியினை கொண்டு பொங்கல் சமைத்து சமத்துவ பொங்கலை பள்ளி மாணவர்கள் ஆரவாரத்துடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த விழாவில் பாரம்பரிய பொங்கலின் மூலமாக வரும் தலைமுறையினர் இயற்கை விவசாயத்திற்கு முக்கியத்துவம் அளித்திட வேண்டும், இயற்கை விவசாயத்தினை பாதுகாத்திட வேண்டும் என விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. திருவாரூர் மாவட்டத்தில் அரசு கலைக்கல்லூரி மாணவர்கள் வெகு உற்சாகமாக கல்லூரி வளாகத்தில் பொங்கல் வைத்து பொங்கல் பண்டிகையை கொண்டாடி மகிழ்ந்தனர். பாரம்பரிய உடையணிந்து மாணவர்கள் கொண்டாடிய இந்த பொங்கல் பண்டிகையினால் கல்லூரி வளாகமே களை கட்டி காணப்பட்டது.
அரியலூர் அரசு கலைக்கல்லூரியில் கிராமிய கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகள் என பொங்கல் திருவிழா களை கட்டியதால் மாணவர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். மண்பானையில் பச்சரிசி வெல்லமிட்டு பொங்கல் பொங்கி சூரிய பகவானுக்கு படையலிட்டனர். மேலும் பொங்கல் பானையை சுற்றி கும்மி அடித்தும் கொலவை சத்தமிட்டும் மாணவர்கள் கொண்டாடினர். திருப்பூர் திருமுருகன்பூண்டி பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் மகளிர் கல்லூரியில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கல்லூரி மாணவிகள் பாரம்பரிய உடை அணிந்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ட்ரம்ஸ் இசைக்கலைஞர்கள் இசையில் மாணவிகள் நடனமாடி அசத்தினர்.